ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நள்ளிரவு நேரம். ஒரு இளம் பெண் வெளியூரிலிருந்து தெலுங்கானா பஸ் நிலையத்தில் இறங்குகிறார். வீட்டுக்கு போவதற்காக காத்து கொண்டிருக்கையில் எதிரே அவரின் அம்மா வயதுள்ள பெண்மணி ஒருவர் வாஞ்சையாக பேசுகிறார். அந்த இடத்துக்கு தாமா நானும் போகணும், என்னை கூப்பிட வண்டி வந்துட்டுருக்கு, அதிலேயே போயிடலாமா, என் கூடயே வந்துடு என்று நைச்சியமாக பேசி லிப்ட் கொடுத்து அவரை தன் காரில் ஏற்றிக்கொள்கிறார். போகும் வழியில் இளம் பெண்ணுக்கு மயக்கத்தை உண்டாக்கி அவரிடமிருந்து பணம் பறிக்க நினைக்கும் வேளையில் காவல்துறை அவரை சுற்றி வளைத்து அந்த டிரைவரையும் அம்மையாரையும் கைது செய்து அந்த இளம் பெண்ணை காப்பாற்றுகிறது. இது எப்படி? இப்படி ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் ஹிட் அடித்து பாசிட்டிவ் கமெண்ட்டுகளையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னதான் பெண்கள் இரவில் தனியாக பயணம் செய்யும் அளவுக்கு தைரியம் வந்தாலும், பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டாலும் கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்கிறது. ஆண்களால் மட்டும்தான் ஆபத்து ஏற்படும் என்றில்லை, பெண்களுக்கு பெண்களாலும் ஆபத்து ஏற்படும். அதிலும் அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டும் சம்பவங்கள் ஏகப்பட்டவை நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அண்மையில் இதை சொல்லும் விதமாகத்தான் காவல்துறை மேற்கண்ட வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. இது நம்ம ஊர் காவல்துறை இல்லை, தெலுங்கானா போலீஸ். இந்த வீடியோவை தெலுங்கானா மாநிலத்தின் பெண் IPS அதிகாரியான தனது ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். எந்த துப்புமே பெறாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் காவல்துறை அந்த வயதான பெண்மணி எப்படி ரவுண்ட் அப் செய்தது? ட்ரிப்புக்கு முன்னால் அந்த இளம்பெண் செய்த ஒரு காரியம்தான் அவரை காப்பாற்றியிருக்கிறது. காவல்துறைக்கு தொலைபேசி விட்டு அவர்கள் கேட்டபடி 4 இலக்க பாஸ்வேர்டை பதிவு செய்துவிட்டு அவர் பயணம் செய்ததால் தான் அவர் பேராபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார் என்பதை சொல்கிறது அந்த வீடியோ. பெண்களுக்கான இந்த ரைடு மானிட்டரிங் சர்வீஸ்க்கு டி சேஃப் என்று பெயர் வைத்திருக்கிறது தெலுங்கானா காவல்துறை. இது நிஜமாகவே நல்ல முயற்சியாக தெரிகிறது. அந்த பெண் பயணம் செய்ததிலிருந்து அழைப்புகள் வருகின்றன. அதை அவர் எடுத்து தனது 4 இலக்க பாஸ்வேர்டை பதிவு செய்தால் அவர் பாதுகாப்பாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இதுவே பாஸ்வேர்டு தப்பானாலோ அந்த தொலைபேசி அழைப்பு அட்டன் செய்யப்படாமலே இருந்தாலோ அந்த பெண் ஆபத்தில் இருக்கிறார் என்று உணர்ந்து கொண்டு ஆக்ஷன் எடுக்கிறது காவல்துறை. இது காட்சிப்படுத்தப்பட்ட வீடியோவாக இருந்தாலும் பெண்களுக்கு ஏற்படும் ஆபத்தை உணர்ந்து கொள்பவரால் இதன் வீரியத்தை உணர முடிகிறது. சோசியல் மீடியாக்களில் இந்த வீடியோ பலரால் பாராட்டப்பட்டு வருகிறது. தெலுங்கானா மாநிலத்தில் இதற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நம் மாநிலத்திலும் இது போன்ற முன்னெடுப்புகளை செய்தால் பெண்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கலாம்.